ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.1ல் மூணாவதுல 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றை தசம எண்களை பயன்படுத்தி மீட்டரில் குறிப்பிடுக. மீட்டரில் நம்ம குறிப்பிடணும். அப்போ எல்லாமே பாருங்கள் சென்டிமீட்டரில் சொல்லியிருக்காங்க, நம்ம மீட்டராக மாற்றணும். அப்போ சென்டிமீட்டர்லேருந்து மீட்டராக மாற்றினோன்னு நீங்கள் 100ஆல் வகுக்கணும். 1 சென்டிமீட்டர் is equal to 1/100 மீட்டருக்கு சமம். அப்போ 100 மீட்டர்னால் 0.01 மீட்டருன்னு வரும். அப்போ 100ஆல் வகுக்கணும். எல்லா கொஷினுக்குமே அதே மாதிரி தான். இந்த சைடில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 16 சென்டிமீட்டர் is equal to 16 100ஆல் வகுக்கணும். அப்போ மீட்டராக மாறும். 16/100 அப்போ மீட்டராக மாறுமா? அப்போ 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ 1 2 2 இருக்குது. அப்போ 1க்கு முன்னாடி புள்ளி வரும். அப்போ 0.16 மீட்டருன்னு வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் 7 சென்டிமீட்டர். அப்போ 7/100 மீட்டராக மாறிடும். அப்போ 2 ஸ்தானம் தான், இதில் 1 தான் இருக்குது. அப்போ இன்னொன்று நம்ம 0 சேர்த்துக்கணும். அப்போ 0.07 மீட்டருன்னு வரும். அடுத்தது மூணாவது கொஷின். மூணாவது பாருங்கள், 43 சென்டிமீட்டர். அப்போ 43 சென்டிமீட்டர். அப்போது 43/100 மீட்டராக மாறிடும். அப்போது 2 ஸ்தானம்னா 1 2, அப்போ 4க்கு முன்னாடி புள்ளி வரும். அப்போ 0.43 மீட்டர். அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், 6 மீட்டர் 6 சென்டிமீட்டர். அப்போ 6 மீட்டர் 6 சென்டிமீட்டர். மீட்டர் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். 6 மீட்டர் கூட்டல் 6 சென்டிமீட்டராக மீட்டராக 100ஆல் வகுக்கணும். அப்போ மீட்டராக மாறிடும். அப்போது 6 நீங்கள் 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடி வரும். ஒரு ஸ்தானம் இருக்கிறதுனால இன்னொரு ஸ்தானம் 0 வரும். பூஜ்ஜியத்துக்கு அப்புறம் தான் புள்ளி வரும். அப்போது 6 புள்ளின்னு வரும். 6.06 மீட்டர். அப்போ நாலாவதுக்கு ஆன்சர் இதுதான். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், 2 மீட்டர் 54 சென்டிமீட்டர். அப்போது 2 மீட்டர் 54 சென்டிமீட்டர். அப்போது 2 மீட்டர் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். 2 மீட்டர் கூட்டல் 54னா 54/100 மீட்டர் is equal to, அப்போது 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடினா 1 2 இருக்குது. அப்போது 5க்கு முன்னாடி புள்ளி வரும். அப்போ 2.54 மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 5 கொஷினுமே ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?